ஒரு சிறிய கிராமத்தில் குழந்தைகள் பெரும்பாலும் பள்ளிக்குச் செல்வது வழக்கம். ஒரு நாள் சேகர் என்ற சிறுவன் ஒரு முள்ளை மிதித்து வலியால் அழுதான். அவனது காலில் இரத்தம் கசிந்தவாறு அவன் வீட்டிற்கு நொண்டி நொண்டிச் சென்றான். அவன் கோபமாக, மக்கள் சாலையில் முள்ளை எறியாமல் கவனமாக இருந்திருந்தால் நான் இப்படி கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன் என்று நினைத்தான். ஒரு வாரம் கழித்து சேகர் தனது வீட்டில் வேலியை சரி செய்து கொண்டிருந்தார். அவரிடம் ஒரு சில முட்கள் மீதமிருந்தன. அவற்றை குழியில் எறிவதற்கு பதிலாக கவனக்குறைவாக தெருவில் அவற்றை சிதறடித்தான். திரும்பி வந்தபோது ஒரு சிறுமி ஒரு முள் தன் காலில் குத்தி அழுது கொண்டிருப்பதை கண்டான். சேகர் அவளுக்கு உதவ ஓடி முள்ளை வெளியே இழுத்து மன்னிப்பு கேட்டான். அன்றிரவு அவன் தன் சொந்த வலியை நினைவில் வைத்துக் கொண்டு, நான் காயமடைந்த போது அதை வெறுத்தேன். பிறகு என் காரணமாக மற்றவர்களும் அதே துன்பத்தை எப்படி அனுமதிக்க முடியும்? எனக்கு ஏதாவது வேதனையாக இருந்தால் அதை இன்னொருவருக்கு நான் ஒருபோதும் ஏற்படுத்தக்கூடாது அல்லவா என்று தனக்குள்ளே முணுமுணுத்தான். அன்றிலிருந்து சேகர் கவனமாக பாதையை சுத்தம் செய்தான். மேலும் கிராம சாலைகளை அனைவருக்கும் பாதுகாப்பாக வைத்திருக்கும்படி மற்றவர்களிடம் கூறினான். தீப்பாலதான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான். நாம் வலியையோ அல்லது தீங்கையோ அனுபவிக்க விரும்பாதது போல மற்றவர்களுக்கு ஒருபோதும் அத்தகைய வலியை ஏற்படுத்தக்கூடாது. உண்மையான ஞானம் நாம் நமது சொந்த நலனை நடத்துவது போல் மற்றவர்களின் நலனை நடத்துவதில் உள்ளது.